புரட்சி கவிதாசன், ஏன் மத்திய அரசு இப்படி ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பாரபட்சமாக சில மாநிலங்களை நடத்துகிறது, குறிப்பாக எதிர்க்கட்சி மாநிலங்களை நடத்துகிறது என்கிற கேள்வி உங்களை நோக்கி எழுகிறது.
இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம். எனவே அனைத்து மாநிலங்களையும் சரிநிகர் சமானமாக நடத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை பாரத தேசத்திற்கு இருக்கிறது. முன்னெப்போதும் இல்லாத வகையில நரேந்திர மோடி அரசாங்கம் one point zero, two point zero, இப்ப த்ரீ பாயிண்ட் ஜீரோ இந்த அரசாங்கங்கள் மாநிலங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து ஆஹ் ஒரு நறு ஒரு அருமையான அளவுகோல்களின் கீழே ஆஹ் வளரும் மாநிலங்களை வளர்ந்த மாநிலங்களாகவும், வளர்ந்த மாநிலங்களை இன்னும் வளர்ந்த சிறந்த மாநிலங்களாகவும் மாற்றுவதற்கான திட்டங்களை நிதித்துறையில நிதி ஆயோக் அமைப்பதா இருக்கட்டும், அது மாதிரி ஃபைனான்ஸ் கமிஷன்ல எடுக்கிற முடிவுகளா இருக்கட்டும், இதெல்லாம் திட்டமிட்டு காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல ஏற்கனவே நம்முடைய சகோதரர் கலைராஜன் அவங்க பேசிய போது தலைப்பை தாண்டி வெகு தூரம் போயிட்டாரு ஒண்ணு. அடுத்து அது ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசிட்டாரு. எங்க அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நீலாம்பரி பட்டம் கொடுத்ததுல இருந்து அதுக்கடுத்தாப்புல இந்தி மொழியை எடவு மொழி என்று சொன்ன வரைக்கும் அவருடைய வசவு வந்து அதிகபட்சமா இருந்தது.
இல்ல, அந்த வார்த்தை பயன்படுத்தல. சரி வாங்க.
இல்ல இல்ல சொன்னாருங்க, நீங்க ரிவைவ் பண்ணி பாருங்க, நீங்க என்ன இளவோன்னு சொன்னாரு.
ம் சரி சரி
அதனால அது ரொம்ப ரொம்ப அபத்தமா அந்த மாதிரி பேசாதீங்க. நான் அதாவது காக்கை காக்கைக்கு தன் குஞ்சு, அவர் இப்ப தலைப்பை தாண்டி போயில நீங்க கேட்கல, தலைப்புக்கு வாங்கன்னு நீங்க சொல்லல.
சரி வாங்க, தலைப்புக்கு வந்துருங்க, தலைப்புக்கு வந்துருங்க. சரி, தலைப்புக்கு வாங்கன்னு சொன்ன நீங்க ரிவைண்ட் பண்ணி வேணா பாருங்க.
அவர் ஒரே ஜம்பல வந்துட்டு ஒரே ஜம்பலா மொழி மொழி பிரச்சனைக்கெல்லாம் போனாரு, மாணவர் போராட்டத்துக்கெல்லாம் போனாரு.
புரட்சி கவிதாசன், நான் அதுக்கு நான் நான் அதை குறுக்கிட்டு தலைப்புக்குள்ள வாங்கன்னு சொன்னா தலைப்புக்குள்ள வர்றேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் மட்டும் ரிவைண்ட் பண்ணி பாருங்க, தொடருங்க.
இல்ல இல்ல நீங்க குறிக்கிடவும் இல்ல, தலைப்புக்குள்ள வாங்கன்னு இல்ல, நீங்க குறிக்கிறவும் இல்ல, தலைப்புக்குள்ள வாங்கன்னு அவர்கிட்ட கோரிக்கை வைக்கல, அவர் கேட்கவும் இல்ல.
சரி, இல்லை நாம் ரெண்டு பேரும் பேசுறத, அந்த ஐந்து பேரும் பேசுறத மக்கள் பார்க்கிறாங்க, குறுக்கிட்டனா இல்லையான்னு.
சரி அது விட்டுருங்க. ஆஹ் ஆஹ் அதனால ஆமா
நீங்க இன்னைக்கு வந்துருங்க, தலைப்புக்கு வந்துருங்க.
ஆஹ் அதனால அதாவது இன்றைக்கு ஒரு ஆரோக்கியமான சூழல். நான் வந்துட்டு ஒரு காலத்துல வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னாங்க. அதுவே அப்படியே உல்டாவாயி தெற்கு ஆள்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு முன்னேறிய மாநிலங்கள் பட்டியல்ல தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா அப்படியே போட்டி போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பின்தங்கிய மாநிலங்கள்ல பீகார், உத்தரப்பிரதேசம் அப்படின்னு போட்டி போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இதை ஒரு வளர்ச்சியா பாசிட்டிவா பார்க்கணுமே ஒழிய இதை போய் வந்து தவறுதலா பார்க்க கூடாது.
இந்த முன்னாடி சொல்லுவாங்க அடிக்கடி, இந்த richer become to richer, poor become to poor அப்படிம்பாங்க. ஏழை மேலும் மேலும் ஏழையாகி கொண்டே இருக்கிறான், பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகி கொண்டிருக்கிறான். இந்தியா இரண்டு இந்தியாவாக இருக்கிறது. இந்த இந்தியாவுக்கான இடைவெளியை குறைக்க வேண்டும் அப்படின்னு அரசியல்ல நிறைய பேர் முழங்குவாங்க, நீட்டி முழங்குவாங்க. இந்த வேலையைத்தான் இந்த பிப்டீன்த் பதினைந்தாவது நிதிக்குழு கமிஷன் வந்துட்டு மிக தெளிவாக பரிந்துரைத்திருக்கிறது.
நிதிக்குழு
அதுல பாத்தீங்கன்னா அந்த அலாட்மெண்ட் இருக்கும். நீங்க இந்திய அரசியல் சாசனத்தினால ஆர்டிக்கிள் இருநூத்தி எழுபது உறுப்பு இருநூத்தி எழுபதுல அமைக்கப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி தான் இந்த பைனான்ஸ் கமிஷனுங்கிறது. அது நிதிக்குழு என்பது. அது ஆர்டிக்கிள் இருநூத்தி எண்பதுல அதனுடைய ஸ்கோப் எல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ரைட் அண்ட் லயபிலிட்டி, அவங்களுடைய ஜூரிடிக்ஷன் எல்லாமே விவரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கூட பணக்காரியா அதனுடைய சேர்பர்சனா இருக்கிறார். அதனால இது வந்து வளர்ந்த மாநிலங்களுக்கும் வளராத மாநிலங்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பது, அனைத்து மாநிலங்களையும் ஒரு தட்டுல நிறுத்துவதற்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியும் பொழுது நீங்க தமிழ்நாடை மாற்றாந்தாய் மனப்பான்மையா பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கமோ எண்ணமோ கடுகளவும் கிடையாது. நீங்க நீங்க தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்காக நீங்க அபரிமிதமா இந்தியாவில் இருக்கிற ஆஹ் அந்த எயித்து சாப்டர்ல இருக்கிற எட்டாவது அட்டவணையில இடம்பெற்று இருக்கிற தேசிய மொழிகள்ல, அதுவும் குறிப்பா செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கிற மொழிகள்ல தமிழுக்குத்தான் முதல் உரிமையை கொடுத்து அதிகபட்சமான நிதியை ஒதுக்கி, இப்போதைக்கு வந்துட்டு ஆஹ் சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இருக்கை உருவாக்குவதற்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. நீங்க தமிழ்நாடு காசி சங்கமம் செய்தது மாதிரி, தமிழ்நாடு சௌராஷ்டிரம் சங்கமம் செஞ்சது மாதிரி, வேற கர்நாடகா சங்கமம், குஜராத் சங்கமம், மலையாள சங்கமம், கேரள சங்கம் அப்படியெல்லாம் நடக்கல. அது மாதிரி தமிழுக்கு அந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க, தமிழர்களுக்கு அந்த அளவு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு அந்த அளவு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஆமா எதிர்கட்சிகளுடைய ஆட்சி இருக்கிறது, குறிப்பாக திராவிட இயக்கங்களுடைய நீட்சியான ஆட்சி இருக்கிறது. நீங்க தவறா நினைக்க வேணாம், நான் தெளிவுக்காக சொல்கிறேன். நான் அண்மையில நான் பேசும்போது இற்று போன திராவிட கொள்கை அப்படின்னு சொன்னேன். உடனே கோபத்தோட எல்லாம் பாஞ்சாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டை மட்டும் திராவிட நாடா மாத்த பாக்குறீங்களே, இந்த திராவிட நாடுங்கிற வரையறைக்குள்ள வரக்கூடிய தெலுங்கானாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ நீங்கள் திராவிடர் கோஷத்தை முன்வைக்க முடியுமா?
புரட்சி கவிதாசன், ஒரு ரெண்டு இல்ல இல்ல ஒரு விஷயத்த நீங்க தொடக்கத்துல குறிப்பிட்டீங்க, தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலமாக இருக்கு, பல்வேறு துறைகள்ல வளர்ந்து இருக்கு அப்படின்னு நீங்களே குறிப்பிட்டீங்க.
நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அப்ப நீங்க சொல்ற அந்த திராவிட இயக்க கொள்கையை கொண்ட இரண்டு கட்சிகள் தான் ஐம்பது ஆண்டுகளாக இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அப்போ உங்கள் கூற்றுப்படி இந்த இரண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டை இல்ல இல்ல நான் முடிச்சிடுறேன், ஒரு வளர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கார்கள்.
இல்ல இல்ல சார்,
அதை கடந்து நான் தலைப்பை நோக்கி வர்றப்ப வளர்ந்த மாநிலங்களுக்கு பல திட்டங்களை முன்மாதிரியாக செயல்படுத்திய மாநிலங்களுக்கு நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும், மேலே உயர்ந்து கொண்டிருக்கின்றவனை தூக்கிவிட வேண்டும். அதற்கு மாறாக அவர்கள் காலை பிடித்து இழுக்கிறீர்களே, ஏன் அப்படி செய்றீங்க? தமிழ்நாட்டையும் பீகாரும் உத்தரப்பிரதேசத்துக்கு அளவுக்கு கொண்டு வர பாக்குறீங்களா?
அவர்
உங்கள் இலக்கு என்பது தமிழ்நாடு போல உத்தரப்பிரதேசம் வரட்டும், உத்தரப்பிரதேசம் போல தமிழ்நாடு வந்துடக்கூடாது, அந்த பயம் பதட்டம்னு சொல்றாங்க.
சார் இல்ல, அவர் பாலிசி வெரி கிளியருங்க. ஒரு பெரிய கோட்டை ஆஹ் சிறிய கோட்டை ஒப்பிடும் பொழுது இந்த சிறிய கோட்டை பெரிதாக்க வேண்டும் அப்படின்னு தான் நினைப்போமே ஒழிய, பெரிய கோட்டை அழித்து இந்த சிறிய கோட்டுக்கு கீழே இறக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்மறை எண்ணம் ஒருபோதும் கிடையாது.
சரி,
பாஜகவை பொறுத்தவரை வளர்ச்சி, முன்னேற்றம் ஒளிர்கிறது, வளர்கிறது. ஒரே பாரதம், உன்னத பாரதம், வளர்ந்த பாரதம், விக்சித் பாரதம், வலிமையான பாரதம், இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒழிய, ஆஹ் அதனால ஒருங்கிணைந்த இன்க்ளூசிவ் ஆல், அதனால இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், அதனால இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிற பாசிட்டிவ் கான்செப்ட் தாங்க பாஜகவுடைய கான்செப்ட்.
அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி, சப்கா சாத் சப்கா விகாஸ், சரியா சார்? ம் சரி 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 சரி, பேசலாம் பேசலாம்.
அதனால தமிழ்நாடு வளர்ந்துருச்சு, அதனால மேலும் மேலும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்க கூடாது என்கிற கெட்ட நோக்கம் துளியும் கிடையாது.
ம் சரி,
முக்கியமா ஒரு செய்தியை பதிவு பண்ணிடுறாங்க.
ம்
ஏன்னா அதாவது சரியோ தவறோ, கேரளா தங்களுக்கான நிதி பங்கீடு குறைவாக இருக்கிறது அப்படின்னு உயர்நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றம்
அதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள் தங்களுக்கான நிதி பங்கீடு, நிதி அதாவது ஆணையத்தால் வழங்கப்படுகிற பங்கீடு குறைவாக இருக்கிறது, போதுமானதாக இல்லை. சரி, போதுமானதாக இல்லை என்பதை விட வெளியில கடன் வாங்குவதற்கான மார்ஜினையும் மத்திய அரசு தீர்மானிப்பது குறைவாக இருக்கிறது.
குறைச்சிட்டாங்க.
ஆக தானாகவும் வளர முடியவில்லை, மற்றவருடைய ஆதரவையும் பெற முடியவில்லை, இப்படி ஒரு இக்கட்டான நிலையில இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு ரிட் மனுக்களை தாக்கல் செய்த பிறகு உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு ஆகச்சிறந்த ஒரு முடிவு எடுத்திருக்கு. அரசியல் சாசன அமர்வு. எப்பெல்லாம் அரசியல் சாசனத்திற்கு நெருக்கடி வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் அரசியல் சாசனத்தின் பேரில் ஏற்படுகிற கேள்விகளுக்கு பதில் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அரசியல் சாசனம் சீரமைக்கப்படுகிறது. அதனால கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச அமைச்சிருக்கிறாங்க. நீங்க மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு நேரடியா
அதான் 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 அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற கேரள அரசனுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல அரசியலமைப்பு சட்ட பிரிவுக்கு பெஞ்சுக்கு அதை மாத்திருக்காங்க, அமர்வுக்கு மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப இந்த வழக்கை போட்டு விட்ட கேரளாவுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
சொல்லுங்க.
எங்களுக்கு நிதியும் கொடுக்காம கடன் வாங்குறதுக்கு நீங்க வரையறைய வைக்கிறது அரசியல் சாசனத்துக்கு எதிராக இந்த மத்திய அரசு செயல்படுங்கிற குற்றச்சாட்டையும் கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் வச்சிருக்காரு.
இல்ல, அப்படி அப்படிப்பட்ட கேள்வி வந்தா சார் அரசியல் சாசன பெஞ்ச் அமைக்க முடியும்.
அதையும் உங்க கவனத்துக்கு சொல்றேன். சரி, பேசுவோம் பேசுவோம்.
அதாவது அரசியல் சாசனத்துல விடை கிடக்காத வினாக்கள் இருக்கு வரும் பொழுது அந்த வினாக்களுக்கு பதில் தேடும் போது
சரி, அரசியல் சாசனத்துக்கு நீங்க எதிராக இருக்கேன்னு தான் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கே போயிருக்கோம்னு சொல்றாரு முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர்.
சார். அதாங்க சட்டத்துல ரெண்டு சார், சட்டத்துல ரெண்டு வகை உண்டு சார். ஒண்ணு வந்துட்டு சட்டமன்றத்தால் பாராளுமன்றத்தால் இயற்றப்படுகிற சட்டம். இன்னொரு சட்டம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கொடுக்கிற ஜட்ஜ்மேட் லாஸ் அப்படிம்பாங்க, பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி
அது மாதிரி நீதிமன்றத்தால் இன்டர்பிரேஷன் கொடுக்கப்படுகிற, நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படுகிற உத்தரவுகளே ஜட்ஜ்மெண்டா மாறும், லாஸா மாறும். அந்த லாஸ் தான் ஜட்ஜ்மெண்ட் லாஸ்மாங்க. இப்ப அரசியல் சாசன அமர்வு வழங்குகிற தீர்ப்பும் அரசியல் சாசன சாசனத்துக்கு நிகராக இருக்கும்.
சரி, இல்ல அரசியல் சாசன அமர்வு அதை விசாரிச்சு கொடுக்கிற தீர்ப்பதைக்கு முன்னாடி மத்திய அரசே தீர்வு கண்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்காதா?
ஏன்னா அரசியல் சாசனத்தில் இருக்கிற இடைவெளியை
அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. புரட்சிகரசன் ரொம்ப நேரமா குறுக்கிட்டார், திரும்ப உங்கள்கிட்ட வர்றேன்.
இந்த ரெண்டே ரெண்டு செய்தி தான். தமிழ்நாட்டுல கல்வி அறிவு பெற்றது வந்துட்டு கல்வியில முன்னேற்றம் அடைஞ்சது வந்துட்டு திராவிட இயக்கத்தினால் கிடையாதுங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் தமிழர்கள். உலகத்திலேயே வரி வடிவத்துல, அதாவது ஒளி வடிவத்தில் இருந்த மொழி வரி வடிவத்திற்கு மாறியது தமிழ்தான் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா சமஸ்கிருதத்துக்கு முந்தைய மூத்த மொழி அப்படின்னு சொல்றாங்க. சமஸ்கிருதத்துல கல்வெட்டுகள் கிடைத்ததை காட்டிலும் ஹிந்தியில கல்வெட்டுகள் கிடைத்ததை காட்டிலும் இதர செம்மொழிகள்ல
இல்ல சார், சார் புரட்சி கவிதாசன் சார், இல்ல இல்ல தமிழ் சார்ந்து நீங்க நிறைய சொன்னீங்க. நான் இன்னொன்னு திரு ஆவடி அந்திரதாஸ் கூட அதை குறிப்பிட்டாரு. சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, இதுக்கு எந்த நிதி ஒதுக்குனீங்க அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டில இருந்து மட்டுமல்ல, ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் முதலமைச்சராக இருந்தபோது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை நீங்கள் மொழிகளை வந்து பாரபட்சமா நடத்துறீங்க, அதிகம் பேர் பேசாத ஒரு சில ஆயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு கோடி ஒதுக்குறீங்க, ஆனா ஒடிசா போன்ற பழமையான மொழிகளுக்கு நீங்க ஒதுக்கவில்லைன்னு அவங்க சொன்னாங்க. நவீன் பட்நாயக் சொன்னாரு, தமிழ்நாட்டில சொல்ல சொன்னாங்களா சொல்றாங்க, நவீன் பட்நாயக் சொன்னாரு.
இப்ப இப்ப நான் வரேன் சார். நீங்க சொன்ன நீங்க எல்லாம் அப்ப நீங்க இப்ப எண்ணிக்கை அடிப்படையில வர்றீங்கல்ல, இந்த பினான்ஸ் கமிஷனும் எண்ணிக்கை அடிப்படையில தான் முன்னுரிமை கொடுக்கிறது.
சார் அப்படி பார்த்தா ஏன் சார் சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு கோடி ஒதுக்குறீங்க?
எப்படி அப்படின்னா, இல்ல இல்ல அதான் சார் சொல்லி முடிச்சிடுறேங்க.
ஒரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேர் பேசுற மொழிக்கு ரெண்டாயிரம் கோடி.
இல்ல இல்ல இதை கேளுங்க சார், இருபத்தி ரெண்டு அதான் சொல்றேங்க, சொல்லி முடிச்சிடறேன் சார்.
செத்து போன ஒரு மொழி, ஒரு பாடையில போகின்ற மொழி, அதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
இருபது இல்ல இல்ல இருபத்தி ரெண்டு கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட ஊபியையும் நாலு கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட கேரளாவையும் நீங்க ஒன்னா பார்க்க முடியுமா?
சரி, இல்ல அங்கதான் அந்த கேள்வியை கேட்கிறாங்க.
நீங்க அதுதான் புரிஞ்சுக்கணும்.
சமஸ்கிருதத்துக்குன்னு என்ன
இல்ல மத்திய அரசு கொண்டு வர
ஆஹ் நீங்க ஒன்னா பார்க்க முடியாது.
சென்ஸ்ல
திட்டங்களாக இருக்கட்டும், மாநில அரசாக கொண்டு வர உருவாக்குற திட்டங்களாக இருக்கட்டும், மக்கள் நல திட்டங்களை சிறப்பாக சிறப்பாக செயல்படுத்தி வளர்ந்து வர்ற மாநிலத்துக்கு ஒரு அளவுகோல்.
ஆஹ் அதே மாதிரி இங்க பாருங்க, இல்ல சார் பைனான்ஸ் கமிஷனா நீங்க சார் இல்லைங்க சார், இல்ல இல்ல
இதை எதையுமே செய்யாம மக்களை இன்னும் பின்தங்கிய நிலையிலே வைத்திருக்கிற மாநிலத்துக்கும் ஒரு அளவுகோலான்னு கேட்கிறாங்க.
இல்லைங்க இல்லைங்க தமிழ்நாடுடைய
சமஸ்கிருதம் எந்த மாநிலத்துல இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க.
சரி,
சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம் இருக்குது?
தமிழ்நாடுடைய முன்னேற்றம் என்பது சார், தமிழ்நாடுடைய முன்னேற்றம் என்பது திரைகடலோடி திரவியம் தேடி நாடு சார்.
ஒருபோதும் தமிழ் மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது.
ஆமா சார், இங்க இருந்து திரைகள் ஓடி திரவியத்தை தான் கொடுப்போம், நீங்க இங்க இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுப்பீங்களான்னு கேக்குறாங்க.
இந்த வங்க இந்த ஆஹ் இந்த சார் இந்த இந்த வங்க இந்த இந்த வங்கக்கடலை சார்,
ஆமா, அதனால்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி நாங்க தொடங்கி இருக்கோம். நீங்க உத்தரப்பிரதேசத்துல எல்லா
சரி,
இந்த வங்கக்கடலை இத கேளுங்க சார், சொல்லுங்க சார், இருங்க சார்.
மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி தொடங்குங்க.
இந்த வங்கக்கடலை எங்கள் கடல்னு சொல்லி சோழ நாட்டின் ஏரி அப்படின்னு சொல்லி பெருமிதத்தோடு வளர்ந்த ஒரு இனக்கூட்டம், இனக்குழு வந்து தமிழர் சார்.
ம்
நீங்க உலகத்துக்கே வழிகாட்டியான ஒரு ஆஹ் இனம். அந்த இனத்தை போய் நீங்க கொச்சைப்படுத்தாதீங்க.
அத அதை பார்த்து பஞ்சம் பிரதேசி கூட்டம் நகைக்கிறது.
அதனால
என்ன பண்றது?
அந்த அந்த சோழமண்டல கடற்கரையிலிருந்து தான் மீனவர்களை வெளியேற்றத்திற்காக பாரத் மாலா திட்டம்லாம் சொல்றாங்க.
தமிழரின் கல்வி அறிவு பெற்றது திராவிட இயக்கத்தை. ஏங்க காமராஜர் காமராஜரை காமராஜரை மறந்துட்டு கல்வி வரலாறு எழுத முடியாதுங்க சார்.
உங்களுக்கு தெரியாது இல்ல, நம்ம இன்னைக்கு வந்துருவோம், இன்னைக்கு இன்றைய தலைப்புக்கு வந்துருவோம்.
காமராஜருடைய காமராஜருடைய பங்களிப்பை நீங்க மறுத்துட்டு மறைச்சிட்டு தமிழ்நாட்டுடைய கல்வி வரலாறை எழுத முடியாது.
சரி, ம் சரி, அதுல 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 மாற்று கருத்து இல்ல சார்,
ஔவையார் கற்கை நன்றே
இல்ல இல்ல அவர் எதை சொல்றாரு?
அதுல மாற்று கருத்து இல்ல.
கற்கை நன்றே பிச்சை
அதனாலதான்
காமராஜர் யார் மறைச்சாங்க?
புகினும் கற்கை நன்றேன்னு
காமராஜரை
அதனாலதான் தமிழ்நாடு அரசு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறார்கள்.
சொன்ன
அதை நினைவு கூற வகையில தான்
கொண்டாடுகிறதா?
நீங்க அதுக்கு முன்னாடி ஔவையார் இருக்கிறாரு, ஔவையாரு நெடுஞ்செழியன்
பேசலாம் பேசலாம். சரி, கலைராஜன் குறுக்கிட்டீங்க ரொம்ப
இல்ல இல்ல
எல்லாருமே இருக்கிறாங்க.
நேரமா, வர்றேன் அடுத்து வரேன்.
இவரு புரட்சி
அதனால சார்
சரி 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 சரி, புரட்சி கவிதாசன் ஜென்ராம் சார் போதும், நீங்க சொல்றத சுருக்கமா சொல்லிருங்க.
ஆ இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. பி எம் ஸ்ரீ திட்டத்துல பயனடையக்கூடிய பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே கையெழுத்து போட்ட தமிழ்நாடு அரசு பின்னிட்டு ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகளுக்கு புறம்பாக, ஒப்பந்தத்துக்கு புறம்பாக இப்ப முடியாதுன்னு சொல்லுது. சம்பந்தம் இல்லாம தேசிய கல்விக் கொள்கைய அல்லது இல்ல இல்ல அதான் சார், இல்ல நான் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்லங்கிறாங்க இல்லங்கிறாங்க. இல்ல பிஎம்சிக்கு
அதாவது இந்த சமக்கர
நீக்க வேண்டும் தான்
பிஎம்சி பிஎம்சி ஸ்கூல்ஸ்ல
இல்ல சார், சார்
எது
அதுக்குள்ள வருது, பிஎம்சி ஸ்கூல்ஸ்னு இருக்குல்ல, அந்த ஸ்கீம்ல சொல்றாங்க.
சொல்லிடுறேன், சமக்கர இல்ல சார், சம அதான்
என் என்இபில இல்ல.
என்இபில தான் அவங்க நிர்பந்தப்படுத்துறாங்க, ப்ரீ
சமக்கர சிக்ஷா அபியான்
சரி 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 சரி
கண்டிஷனா போடுறாங்க என்இபில சேரணும்னு. அது முடியாதுன்னு ஆரம்பத்துல இருந்து திமுக கொள்கை.
எங்களுடைய கொள்கை எங்களை எங்களை வந்து கட்டம் கட்டாயப்படுத்தி பேசுறாரு, கட்டாய பேசிட்டு இருக்காரு.
அபியான்ங்கிறது வேற, பி எம் ஸ்ரீ அப்படிங்கிற திட்டங்கிறது வேற, அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வேற, தொடக்க கல்வி திட்டங்கிறது வேற, அது மாதிரி மெட்ரிகுலேஷன்ங்கிறது வேற, சிபிஎஸ்சிங்கிறது வேற.
சரி, ஆ ரெண்டு வேற. அதை நான் அந்த புரிதல் சொல்றேன், ரெண்டு வெவ்வேறு தான். அதை நீங்க நிர்பந்தப்படுத்துறீங்க, பிஎம்சியை சொல்லி என்இபி நிர்பந்தப்படுத்துறீங்கன்னு சொல்றாங்க.
அதனால இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பள்ளிகளுக்கு அந்த நிபந்தனை இல்லை சார்.
ஜென்ராம் குறுக்கிட்டாங்க சுருக்கமா. ஜென்ராம் சார் சுருக்கமா, நான் வர்றேன் வர்றேன்.
இல்ல இல்ல பி எம் ஸ்ரீல நீங்க எய்டு வாங்கணும்னா இதை கம்ப்ளை பண்ணணுங்கிறதா ப்ரீ கண்டிஷன்.
சரி, அந்த அது நிர்பந்தங்கிறாங்க ஜென்ராம் சார்.
இல்ல இல்ல சார், மத்திய அரசுடைய எய்டோட மாவட்டத்துக்கு ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி சார், மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூலுங்க,
பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீ தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல பல்வேறு அம்சங்கள்
சரி சரி.
அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
விவாதத்துக்குரியதாக இருக்கு.